கஷ்டம் காதலுக்கு இஷ்டம்.
ஹே கைஸ், நான் தான் உங்கள் நித்யா. நான் வீடியோ ரெடி பண்ணிட்டுருந்தேன். ரெடி பண்ணுறதுக்குள்ளே ஒரு குச்சி மட்டும் அசைகிற மாதிரி இருந்தது. என்னடா குச்சி அசையுது, அது எதுவும் புழுவா அப்படின்னு நினச்சிட்டு கிட்ட போனேன். பார்த்தா அவ்வளோ பெரிய குச்சியை ஒரே ஒரு எறும்பு பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டே இருக்குது. சரி, எங்கே தான் போகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு நானும் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். போகுது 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 போகுது, அது பாட்டில் போயிட்டே இருக்குது. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக கேமராவை கொண்டு போனேன் கிட்டக்கையவும். ஏன்னா அது என்ன பண்ணுதுன்னு தெரியணும்ல. நான் வந்து மதிக்கெட்டான் சோலை வீடியோஸ்க்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கக்குள்ளே இந்த விஷயம் நடந்தது. சரி, அதை விட இது நல்லா இருக்கே அப்படின்னு உடனே இது வீடியோ எடுத்தேன். இது நான் பார்த்தேன், நீங்களும் பார்த்து ரசிக்கணும்னு சொல்லி தான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் என்ன நான் சொல்ல வரேன்னா, குட்டி எறும்பு அதுக்கேவும் தன்னோட விடாமுயற்சினால அந்த குச்சியை எங்கேயாவது கொண்டு போய் நம்மளோட வீட்டில் ஒரு இடத்துல வச்சிடணும் அப்படின்னு நினைக்குது. அப்போ நம்மளாம் எவ்வளோ பெரிய ஆள்? ஆ நான் ஒரு இந்த யூடியூப் சேனல் ஆர ஆரம்பித்து ஒரு ஒரு வருஷம் இருக்கும். பட் நான் ஒழுங்காகவே வீடியோஸ் போடலை. இந்த குட்டி எறும்பு பண்ணுற வேலையை நான் பண்ணால் கூட சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்களாட்ட இருக்குது. காய்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு அண்ணா வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, எனக்கு ட்ரூ ஸ்டோரியை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும், நான் எப்படி ஷேர் பண்ணுறது அப்படின்னாங்க. இந்த எறும்பு வீடியோவில் வந்து என்னோடய இன்ஸ்டா ஐடி நான் கொடுக்குறேன். நீங்கள் இன்ஸ்டாவில் வந்து எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணாலுமே அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். Okay guys.